ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், வறுமையை விரட்டி செல்வத்தை பெருக்கும் குபேர தலங்கள். குறைவில்லாத செல்வத்தை பெற வேண்டும், இழந்த செல்வத்தை மீண்டும் பெற வேண்டும் என்பவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குபேரன். குபேரனின் அருள் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலும் குறைவில்லாத செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. அப்படி பெரும் செல்வத்தை பெறுவதற்கு நாம் சென்று வழிபட வேண்டிய குபேர கோவில்கள் பற்றி பார்ப்போம். வறுமை விலகி செல்வம் குவிய அனைவரும் வேண்டிக் கொள்ளும் தெய்வம் நவ நிதிகளின் அரசனான குபேரன். சிவபெருமான் மீது கொண்ட தீராத பக்தியின் காரணமாக செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் தன் அகங்காரத்தால் அனைத்தையும் இழந்தார். இறைவனை வழிபட்டு அவரை சரண் அடைந்ததால் மீண்டும் செல்வத்தின் தலைவர் ஆனார். அப்படி குபேரன் சென்று வழிபட்ட தலங்களில் நாமும் சென்று வழிபட்டாலும் தரிசித்தாலும் வாழ்வில் வறுமை அகன்று வளம் பெருகும் என்பதே சாஸ்திர நம்பிக்கை. குபேரன் தவம் இருந்து இழந்த செல்வங்களை பெற்ற பதிமூணு அதிசய ஆலயங்கள் பற்றி பார்ப்போம். இந்த தலங்களில் ஏதாவது ஒரு தலத்திற்காவது சென்று வழிபடுவது சிறப்பு. அப்படி செல்ல முடியாதவர்கள் இருந்த இடத்தில் இருந்தே குறிப்பிட்ட அந்த தலத்தை நினைத்து வழிபட்டாலும் குபேரனின் அருள் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. செல்வத்தை பெருக வைக்கும் பதிமூணு குபேர தலங்கள். செல்லூர் மதுரை திருவாப்புடையார் கோயில். அகத்தியர் உபதேசத்தால் தவமிருந்த புண்ணியசேனன் அகந்தையால் கண்ணிழந்தான். பிறகு பாவம் நீங்கி குபேரன் என்ற செல்வநாதன் ஆன இடம். இங்கு வழிபட்டால் இழந்த செல்வம் மீண்டும் கை வந்து சேரும். திருக்கோளூர் வைத்த மாநதி பெருமாள். உமை அம்மையை ரசித்த குற்றத்தால் நவ நிதிகளை இழந்த குபேரன் மாநதி பெருமாளை வேண்டி மீண்டும் செல்வ செல்வம் பெற்ற தலம் இங்கு உள்ள தீர்த்தம் குபேர தீர்த்தம். திருவண்ணாமலை குபேர லிங்கம். கிரிவல பாதையில் உள்ள ஏழாவது லிங்கமான குபேர லிங்கத்தை கண்டு அதீத செல்வம் பெருகும் தலம். திருவானைக்காவல் குபேரலிங்கம். மகாலட்சுமியின் கரத்தால் பெற்ற இந்த சுயம்பு லிங்கத்தை சுக்கிர ஓரையில் வெள்ளை ஆடை சமர்ப்பித்து வழிபட்டால் வறுமை முற்றிலும் நீங்கும். தஞ்சபுரீஸ்வரர் வன்னிக்காடு. புஷ்பரக விமானத்தை இழந்த குபேரன் இங்கு தவமிருந்து நவ நிதிகளும் அஷ்ட சித்திகளும் பெற்ற தலம். அழகாபுரி குபேர மகாலட்சுமி ஆலயம். குபேரன் உருவாக்கிய நகரம். தீபாவளி அன்று நடைபெறும் குபேர ஹோமம் உலக புகழ் பெற்றது.
செட்டிக்குளம் பனிரண்டு குபேரர்கள். ஒரே கோவிலில் பன்னெண்டு ராசிகளுக்கும் அருள் தரும் பனிரண்டு குபேர சிற்பங்கள் உள்ளன. திருச்சி துறையூருக்கு அருகில் இக்கோவில் அமைந்துள்ளது. கீழவேளூர், நாகை மாவட்டம். நந்தியம்பெருமானின் காலில் விழுந்து இழந்த செல்வத்தை குபேரன் மீட்ட தலம் இது. இந்த தலம் செல்வ மீட்பு தலம் ஆகும். கல்லடைக்குறிச்சி வராகப் பெருமாள். குபேரன் கட்டிய கோவில் இது. இங்கு தரிசனம் செய்தால் செல்வ குறைபாடு வாழ்வில் நீங்கும். திருத்தேவூர் தேவபுரீஸ்வரர். ராவணனால் இழந்த நிதிகளை குபேரன் மீண்டும் பெற்ற தலம். சிவபுரம், கும்பகோணம். பூமிக்கடியில் இருப்பதாக நம்பப்படும் இறைவன் தளபதிக்கு இங்கு குபேர ஸ்தானம் அளிக்கப்பட்டது. விருத்தாச்சலம் குபேர தீர்த்தம். விருத்தகிரீஸ்வரரை வழிபட்டு அசைக்க முடியாத செல்வத்தை குபேரன் பெற்ற தலம். வாஜாலப்பேட்டை தன்வந்திரி பீடம். வாலாஜாபேட்டை தன்வந்திரி பீடம். இங்கு லக்ஷ்மி குபேரன் இணைந்து அருளுகிறார்கள். இதனால் ஆரோக்கியமும் செல்வமும் இரண்டும் சேர்ந்தே கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.